எதிர்பாராத ஆச்சரியங்கள், அற்புதங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் நுழையட்டும். முழு பிரபஞ்சம் உங்களையும் உங்கள் குடும்பத்தினரையும் ஆதரிக்கட்டும். நல்ல அதிர்ஷ்டத்தை நிரந்தரமாக பராமரிக்க சிறந்த ஒரு அனுபவ முறை. அதற்கு தேவையானது உங்களுடைய முழு நீள ஃபோட்டோ, அதாவது உங்களுடைய ஃபுல் சைஸ் ஃபோட்டோ ஒன்று எடுத்து ஒரு புதிய கண்ணாடி ஒன்று வாங்கி பின்புறம் வைக்கவும். அந்த ஃபோட்டோவை அந்த கண்ணாடிக்கு பின்புறம் வைக்கவும். கண்ணாடியை நீளமாக இருக்க வேண்டும். கண்ணாடி உங்கள் உயரத்துக்கு இருக்க வேண்டும். அதை மதிய நேரத்தில், அதாவது நண்பகல் பன்னெண்டு மணி அந்த அந்த டைமில் உங்கள் வீட்டிற்கு வெளியில் எடுத்து சென்று கண்ணாடியை சூரியன் படுமாறு வைக்கவும். அதன் அதனால் கண்ணாடி சூரியன் மேல் நோக்கி பிரதிபலிக்கும். அந்த கண்ணாடியை சரியாக ஒரு மணி நேரம் அதே இடத்தில் வைக்கவும். பிறகு கண்ணாடியை எடுத்து அதன் வழக்கமாக வைக்கும் இடத்தில் மீண்டும் தொங்க தொங்கவிடவும். போட்டோ தொங்கவிட்ட பின்பு அந்த போட்டோ கண்ணாடியிலே இருக்க வேண்டும். அதன் பின்பு ஒவ்வொரு முப்பது நாட்களுக்கும் ஒரு முறை அதே நாளில் இந்த கண்ணாடியை எடுத்து வெயிலில் ஒரு மணி நேரம் காமித்து எடுக்க வேண்டும். நீங்கள் அதிர்ஷ்டத்தை காண்பீர்கள். இதில் குறிப்பு, கண்ணாடி வேறு யாரும் பார்க்கக்கூடாது, சுத்தமாக வைத்திருக்க வேண்டும். அதில் கரையோ பாதரசமோ போய்விட்டால் கண்ணாடியை ஒரு கருப்பு துணியால் கட்டி உங்கள் வீட்டுக்கு அருகில் வெகு தொலைவில் உள்ள ஒரு காலி இடத்தில் கண்ணாடி முகத்தை கீழே பார்க்குமாறு வைத்து புதைக்க வேண்டும்.